ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தசா அவதாரத்துல ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல ராவணன் கிட்ட அங்கதன் வந்து அவருடைய காலை அசைக்க முடியாம எல்லாருமே தோத்துறாங்க. அதற்கப்புறம் ராவணனுக்கு மிகப்பெரிய கோபம். உடனே என்ன சொல்றாருன்னா, வீரர்களே, உடனே போருக்கு ஏற்பாடு செய்யுங்கள். அந்த வானரங்களையும் அந்த ராமனையும் அழித்துவிட்டு நல்ல செய்தியோடு வந்து என்னிடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே விபீஷணன் சொல்றாரு. விபீஷணன் யாருன்னா ராவணனுடைய தம்பி, உடன் பிறந்த தம்பி. அண்ணா, போரினால் நமக்கு மிகப்பெரிய நஷ்டம், நட்பினால் நமக்கு மிகப்பெரிய லாபம். சீதையை அவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், இதுவே நமக்கு நல்லது. அது மட்டுமல்ல, இலங்கைக்கும் இலங்கை மக்களுக்கும் நல்லது. சீதையின் பிறப்பு லங்கைக்கு கேடு. அண்ணா, இதை நீங்கள் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. யாரு? விபீஷணன். சொன்ன உடனே ராவணனுக்கு கோபம். சீ, என் உடன் பிறந்தவன், என்னுடன் தொடர்ந்து வர வேண்டியவன், நீயா இப்படி பேசுவது? மதிகட்டு பேசுகிறாய். அண்ணன் வனவாசம் சென்றவுடன் பின்னாடியே வந்தானே லட்சுமணன், அவன் எங்கே, நீ எங்கே? நான் சொல்வதற்கு மறுத்து பேசுகிறாய் அப்படின்னு உடனே, அண்ணா, நீங்கள் என் உடன் பிறந்தவர், தவறான வழியில் செல்ல வேண்டாம் என்கிறேன் அப்படின்னு உடனே கோபம். நீ ஒன்றும் எனக்கு கோளாறு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. என் வார்த்தைக்கு மறுத்து பேசும் எவரும் இங்கு இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன் நிழல் கூட இந்த இலங்கையின் மீது படக்கூடாது. என் கண் முன்னே நிற்காதே, சென்று விடு அப்படின்னு கோபமா பேசின உடனே விபீஷணன் என்ன பண்றாரு? அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடுறாரு. நேரா ராமர்கிட்ட வந்து, ராமபிரானே, எனக்கு தஞ்சம் அளிக்க வேண்டும். சீதா தேவியை ஸ்ரீ ராமச்சந்திரனிடம் ஒப்படைத்து விட்டு மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னேன். துரத்தினார் அங்கே, வந்தேன் இங்கே அப்படின்னு சொல்றாரு. ஆனா அங்க இருக்கிறவங்க ஹனுமன் மத்தவங்க எல்லாம் சொல்றாங்க, ராமனுடைய தம்பி, அதனால ஏதாவது சூழ்ச்சிக்காக இங்க வந்திருப்பாரு, அவரை வேண்டான்னு உதறிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ராமர் என்ன சொல்றாரு? தஞ்சம் என்று வந்தவரை நாம் ஒருபோதும் வெறுப்பது இல்லை அப்படின்னு தன்னுடன் சேர்த்து கொண்டார். தன்னோட சேர்த்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, விபீஷணா, இலங்கைக்கு இங்கிருந்து எப்படி செல்வது அப்படின்னு கேக்குறாரு. உடனே அவர் சொல்றாரு, இங்க இருந்து பாலம் அமைத்தால் மட்டுமே நாம் இலங்கைக்கு இந்த படைகளோடு செல்ல முடியும் அப்படின்னு சொன்ன உடனே ராமபிரான் சமுத்திர தேவனை வேண்டி வணங்குறாரு. சமுத்திர தேவன் வர்றாரு. வந்த உடனே சமுத்திர தேவன் சொல்றாரு, உங்களுக்கு நான் உதவி புரிகிறேன், அலையை குறைத்து உங்களுக்கு நான் பணிந்து செயல்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாலம் போடுறதுக்கு ஆயத்தமாகறாங்க. அதனாலதான் இப்பயும் ராமேஸ்வரத்துல அலைகள் அதிகமா இருக்காது. போனவங்களுக்கு தெரியும், அதிகமா இருக்காது.
அதே மாதிரி அங்கிருந்து பாலம் கட்டுறதுக்கான ஆயத்தமாயி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பாலம் கட்ட தொடங்குகிறார். அந்த பாலம் சேது பாலம் என்று சொல்லப்படுகிறது. அப்போதே அது சேது பாலம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாலத்துக்காக அனைவருமே வேலை செய்யறாங்க. எல்லாரும் அவங்க அவங்க பணியை எடுத்து கல் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட சேர்த்து சில உயிரினங்கள், அதாவது அந்த அணில் கூட வந்து அந்த கல் எடுத்து கொடுத்ததா சொல்றாங்க. அந்த அணில் கல் எடுத்து கொடுக்கும் பொழுது ராமபிரான் அந்த அணிலை தூக்கி தன்னுடைய கையால தடவுனதுனாலதான் அந்த மூணு கோடு இருக்குன்னு என்றளவும் நம்மளால பேசப்படுகிறது. அந்த மாதிரி எல்லாருமே உதவி செஞ்சு பாலம் தயாராகிக்கிட்டு இருக்கு, கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி கட்டிக்கிட்டு இருக்க நேரத்துல ராவணனுக்கு தகவல் போயிருது, பாலம் கட்டி முடிச்சுட்டாங்க, போருக்கு தயாராயிட்டாங்க அப்படின்னு. அதே மாதிரி ராவணன் அங்கேயும் போருக்கு தயாராகிக்கிட்டு இருக்கான், இங்கேயும் அங்கேயும் போர் நடக்கிறதுக்கு தயாராகிற சூழ்நிலையில மண்டோதரி, ராவணனுடைய மனைவி மண்டோதரி வந்து சொல்றாங்க, என்னங்க நீங்க இந்த போர் அவசியம் செய்யத்தான் வேணுமா அப்படின்னு கேக்குறாங்க ராவணன் கிட்ட. அப்ப ராவணன் சொல்றாரு, நீ என்ன போய் அவன்கிட்ட மண்டியிட சொல்றியா அப்படின்னு கேட்ட உடனே மண்டோதரி ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது நீங்க போனீங்க, லட்சுமணன் கிழிச்ச கோட்டை கூட உங்களால தாண்டி உள்ள போக முடியல, அவங்க பலசாலி. அது மட்டும் இல்ல, இங்க ஹனுமன் வந்தார், ஹனுமன் எல்லாரையும் அழிச்சிட்டு போயிட்டாரு, எல்லாம் அந்த இலங்கையவே அழிச்சிட்டு போயிட்டாரு. அடுத்து அங்கதன் வந்தாரு, அங்கதனுடைய காலை கூட நம்மளுடைய வீரர்கள் யாராலையும் அசைக்க முடியல. இந்த மாதிரி எல்லாத்துலயுமே நம்ம தோல்வியை கண்டுகிட்டு இருக்கும் பொழுது நீங்க போய் அதுல தோல்வி அடையிறத என்னால பார்க்க முடியாது. அதனால நீங்க மன்னிப்பு கேட்க வேணாம், சீதா தேவியை மட்டும் கூட அனுப்பி விடுறங்க அப்படின்னு சொன்ன உடனே ராவணனுக்கு ரொம்ப கோபம். என்ன, மத்தவங்கெல்லாம் கூட என்னோட வீரத்தை பத்தி குறைவா பேசலாம், ஆனா நீ எப்படி பேசலாம்? மண்டோதரி, உன்னுடைய கணவன் பலசாலி, இமயமலையவே அசைச்சவன், அப்படியாப்பட்டவனை நீ எப்படி பேச முடியும்? அதனால இந்த போர் நடந்தே தீரும், இது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் போர் நடக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்காங்க. அந்த போர்ல யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.